புதுச்சேரி எனும் ஒயிட் சிட்டி, அது ஒரு கலர்ஃபுல் சிட்டி. நியூ இயர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கொண்டாட ஒயிட் சிட்டி ரெடி. குடும்பத்துடன் குதூகலிக்க புதுச்சேரிக்கு படையெடுக்கும் டூரிஸ்டுகள். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் நியூ இயர் செலிபிரேஷன் செம சூப்பர். டூரிஸ்ட் ஸ்பாட்டுகளில் போட்டோ சூட் எடுத்து டூரிஸ்டுகள் கியூட்டி. புதுச்சேரியில் ஹாப்பி நியூ இயர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செலிப்ரேஷன் ரொம்பவே அமர்க்களமா துவங்கி இருக்கு. இதுக்காக புதுச்சேரி கவர்மெண்ட் டூரிஸ்ட் டிபார்ட்மெண்ட் தடபுடல் ஏற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நாலு நாளுக்கு முன்னமே புதுச்சேரி கலர்ஃபுல் ஒயிட் சிட்டில டூரிஸ்டுங்க குவிஞ்சு வர்றாங்க. ஒரே ஜாலி தான் போங்க. ரோடு, வீடு, பீச் பகுதியில இளசுங்க ஜாலியா வாக் போறாங்க. புதுச்சேரி அப்படியே ஃபாரின் கலாச்சாரத்தை நினைவுபடுத்துறதா டூரிஸ்டுங்க பெருமிதம் கொள்றாங்க.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோம். ஸோ எங்களுக்கு வந்து நியூ இயர் செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் பாண்டிச்சேரி வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சோம். அண்ட் நாங்கள் நினச்ச மாதிரியே வந்து இங்கே ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்குது பார்க்கறதுக்கு. பீச்சு, அதுக்கப்புறம் ஆரோவில், அப்புறம் அரவிந்த ஆசிரமம், மணக்குள விநாயகர் கோயில், அதுக்கப்புறம் நிறைய கேஃபே, பேஸ்ட்ரீஸ் நிறைய இருக்குது. So French town, French colonies அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ ஷாப்பிங் போக போகிறோம்.
பட்ஜெட் வைஸாக பாண்டிச்சேரி எப்படி சார்?
பட்ஜெட் வைஸ் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக தான் சார் இருக்குது. அது ரொம்ப நல்லா இருக்குது. பாண்டிச்சேரி will be நல்ல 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 இடம் வந்து ஃபேமிலியோட வரத்துக்கும் சரி, சிங்கிளாக பாய்ஸும் கேர்ள்ஸும் தனியாக தனித்தனியாக வந்தாலும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ ஹோட்டல் ரூம்ஸ்லாம் இப்போ நியூ இயர்க்காக எவ்வளோ ரேட்டில் எவ்வளோ நல்லா?
நாங்கள் வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே புக் பண்ணிட்டு டக்குன்னு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து ஈஸியாகவே ரூம் கிடச்சிது, நல்ல ரூமே கிடச்சிது. நல்லா க்ளீனாக, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸும் நல்லாவும் இருக்குது பாண்டிச்சேரி. இப்போ கார் பார்க்கிங் எல்லாமே வசதி வாய்ப்புலாம் நல்லா தான் இருக்குது.
நியூ இயர் அன்னைக்கு என்ன சார் எப்படி?
நியூ இயர் அன்னைக்கு எப்பயும் போல் ஹாப்பி நியூ இயர் சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன மாதிரியே இருபத்தாறு நல்லா வரணுமே, இன்னும் நல்லா வரணுமே தான் ஆசை, அவ்வளோதான்.
டூரிஸ்டுங்க வசதிக்கு ஏற்ப ஹோட்டல், உணவு விடுதி, தெருவோர கடைகள் என இப்பவே களைகட்ட தொடங்கியிருக்கு. நியூ இயருக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இப்பவே கண்ணை கட்டுதேன்னு டூரிஸ்டுங்க அலப்பறை பண்றாங்க. இங்க நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட ரூம்கள் இருக்கு. சாதாரண ரூம் ரெண்ட் மூவாயிரம் ரூபாய், உயர்தர ரூம் ரெண்ட் முப்பதாயிரம் வரை இருக்குன்னா பாத்துக்கோங்க. ஒன் டே ஆஃப் டேன்னு ஹவர்ஸ் கணக்குலையும் ரூம் புக்கிங் நடக்குதுன்னா பாத்துக்கோங்க. வெஹிக்கிள் பார்க்கிங், வெயிட்டிங் பார்க்னு வசதிகளுக்கு பஞ்சம் இல்லைங்க.
நியூ இயர் செலிப்ரேட் பண்றதுக்காக பாண்டிச்சேரி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட. ரொம்ப நல்லா இருக்கு. நேற்று நைட் வந்து பீச் வாக் போனோம், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. இன்னைக்கு மார்னிங் வந்து கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ஜஸ்ட் ஃபேமிலியோட ஷாப்பிங், ஃபோட்டோ ஷூட்ஸ் அந்த மாதிரி.
மியூசியம் போனோம், செல்ஃபி மியூசியம் ரொம்ப நல்லா இருந்தது. வேக்ஸ் ஸ்டாச்சூஸ் எல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்தது.
பிரெஞ்சு ஆட்சி காலத்துல இருந்து இருபதுக்கும் மேற்பட்ட வீதிகள் கொண்ட ஒயிட் சிட்டி பகுதியில போட்டோ ஷூட் எடுத்து டூரிஸ்டுங்க ரொம்பவே ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க.
ஃப்ரெஞ்ச் டவுன் பார்த்தோம். அடுத்து ஷாப்பிங் தான் போகிறோம்.
எப்படிக்கு வந்தீங்க? எத்தனை நாள் இங்க தங்கி?
நாங்கள் ரெண்டு நாளுக்கு தான் வந்திருக்கோம். கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணணும்னு தான் வந்தோம். நல்லா இருக்கு பிளேஸ்.
தம்பிக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆமாம், தம்பிக்கு பிறந்த நாள். ஸோ அவரை செலிப்ரேட் பண்ணலான்ட்டு அப்படியே வந்தோம்.
மற்ற மற்ற ஊருக்கு கம்பேர் பண்ணோம்னா பாண்டிச்சேரி எப்படி இருக்கும்?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு. அஹ் நிறைய கலர்ஃபுல்லாக இருக்கு. ஸோ அதுதான் மெயின் அட்ராக்ஷனாக இருக்கு. ஆ, ஃபுட் வைஸ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அண்ட் ஒரு மாதிரி லைவ்லியாக இருக்கு பாண்டிச்சேரி. உம் வேற ஊருக்கு போனால் நம்மளுக்கு நல்லா இருக்கும், பட் அந்த லைவ்லினஸ் இருக்காது. இங்கே வந்து ஒரு மாதிரி லைவ்லியாக நல்லா என்ஜாயபிளாக லெஸ் பட்ஜெட்ல ஃபாரினுக்கு போன மாதிரி இருக்கு.
நியூ இயர் செலிப்ரேஷனை ஃபேமிலியோட கொண்டாட ஏற்ற இடம் ஒன்று இருக்கான்னா அது ஒயிட் சிட்டி தாங்கன்னு டூரிஸ்டுகள் பெருமிதமா சொல்றாங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்ப நீங்களும் இப்பவே ஒயிட் சிட்டிக்கு ஹோண்டா சிட்டில புறப்பட்டீங்களா?